Welcome to obayooka sinthanai-சிறுவர் கதைகள். தலைப்பு: மிகுந்த பொறாமை. வாங்க கதை கேட்கலாம். பசுமையான கிராமத்தில் கோபால், விமலா, மகள் தீபா என்ற குடும்பத்தினர் வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் எப்போதும் மகிழ்ச்சியான ஒற்றுமையான வாழ்க்கை வாழ்ந்து வந்தார்கள். கோபால் குடும்பம் கிராமத்திலேயே பணக்கார குடும்பமாக ஆதி காலத்தில் வாழ்ந்தது. கோபாலின் தந்தை மிகப்பெரிய பணக்காரர். ஊருக்கே கடன் வழங்கியும் பல தர்ம செயல்கள் செய்தும் பெருமையாக அவர்கள் ஊர் மக்கள் வாழ்த்தி மதித்தனர். காலம் மாற மாற பொறாமையால் உறவினர்கள் சூழ்ச்சி செய்து கோபால் குடும்பத்தை ஏழ்மை நிலைக்கு கொண்டு வந்தனர். இது தெரியாமல் கோபால் குடும்பத்தினர் என்ன வேலை செய்தாலும் நஷ்டம் ஏற்படுகிறது என்று கவலைப்பட்டனர். கடின உழைப்பு வீணாகி போகிறது, அனுபவம் தருகிறது என்று எத்தனை நாட்கள் நம்மை தேற்றிக் கொள்வது என்று வருத்தம் அடைந்தனர். அடிமையாக போய்விடுவோமோ என்று அஞ்சி நடுங்கினர். கடவுளை தவிர உதவிக்கு யாரும் இல்லை என்று அமைதியாக வாழத் தொடங்கினர். இப்படியே பல வருடங்கள் ஓடிவிட்டன. நடந்த சம்பவங்களை வைத்து பார்த்ததில் உறவினர்கள் பொறாமை கொண்டு தங்கள் வேலையை சூழ்ச்சி செய்து கெடுத்து வந்துள்ளனர்கள் என்று தெளிவாக தெரிய வருகிறது. இதனாலேயே பண கஷ்டம் என்று தெரிந்து கொண்டார்கள். இனி கவனமாக செயல்பட வேண்டும் என்று முடிவெடுத்தனர். இப்போதெல்லாம் பொறுப்பாக அதிக அக்கறையுடன் செயல்பட்டதால் நஷ்டம் ஆவது குறைந்தது. லாபம் வர தொடங்கியது. இப்படி நடந்து கொண்டு இருக்கும் சூழலில் திடீர் என்று கோபாலின் பாட்டி இறந்து விடுகிறார். துக்க செய்தியை கேட்டு உறவினர்கள் கோபால் வீட்டிற்கு வந்தனர். உறவினர்கள் துக்கமாக இருப்பது போல் நடித்து மனதிற்குள் சந்தோஷப்பட்டனர். இவர்கள் குடும்பத்திற்கு அறிவுரை சொல்ல ஒரு வயதான பாட்டி இருந்தது, அதுவும் இப்போது இறந்து விட்டது. இவர்கள் குடும்பம் என்னவாகும் என்று பலவாறு பேசிக்கொண்டனர். கோபால் குடும்பத்தை மேலும் மேலும் துன்பப்பட செய்ய வேண்டும் என்று உறவினர்கள் மிகுந்த பொறாமையுடன் செயல்பட்டனர்.
தீபாவின் புது துணிகளை கிழித்து வைத்து விட்டனர் வீட்டிற்கு வந்த உறவினர்களில் சிலர். தீபா அவளது அறையை விட்டு வெளியே சென்றபோது வேக வேகமாக சில உறவினர்கள் அவளது அறைக்குள் வந்து விலை உயர்ந்த பொருட்கள் சிலதை திருடி சென்று விட்டனர். சிறிது நேரம் கழித்து தீபா அவளது அறைக்கு வந்தபோது பொருட்கள் கலைந்து கிடப்பதை பார்த்து, என்ன இது இப்படி இருக்கிறது, நான் காலையில் அழகாக அடுக்கி வைத்துத்தானே சென்றேன் என்று எண்ணினாள். அருகில் வந்து பொருட்களை பார்த்தால் சிலது சேதமாகி கிடந்தது. சில பொருட்கள் காணவில்லை. சரி என்று புது துணிகளை பார்த்தால் அவை கிழிந்து காணப்பட்டது. நன்றாக இருந்த துணி எப்படி கிழிந்திருக்கும் என்று கோபமாக தீபாவிற்கு வந்தது. உடனே தன் அம்மாவை அழைத்து நடந்தவையை கூறினாள். அவளது அம்மா சமாதானப்படுத்தி, சண்டைக்கு போக வேண்டாம், நமக்கும் தான் அவமானம் ஏற்படும், எனவே பொறுமையாக இரு என்று அறிவுரை கூறினாள். என் மீது என்ன தப்பு, நான் ஏன் பொறுமையாக போக வேண்டும் என்று தீபா அவளது அம்மாவிடம் கத்தினாள். அதற்கு அவளது அம்மா, பொறுமையாக இரு, எல்லாம் கடவுள் பார்த்து கொள்வார். நாம் இப்போது சண்டைக்கு போனால் அவர்கள் அடங்க மாட்டார்கள். மேலும் மேலும் சண்டையை பெரிதாக்கி நமது குடும்பத்தை அவமானப்படுத்தி விடுவர். மேலும் பாட்டியின் துக்க நிகழ்ச்சியும் கெட்டுவிடும் என்று சமாதானப்படுத்தினார். தீபாவை ஒரு தலை கூட வாரத் தெரியாது, அவள் அம்மாதான் எல்லாம் செய்து கொடுப்பார், அவளுக்கு இன்னும் சின்ன பிள்ளை என்ற நினைப்பு என்று கேலி பேசினர். அதற்கு தீபாவின் அம்மா தீபாவை எதற்கும் கவலைப்படாதே, கெட்டவர்கள் பேசும் பேச்சை கண்டு கொள்ளாமல் உன் வேலையை பார் என்று அறிவுரை கூறினார். தீபாவின் அம்மாவின் பேச்சு தீபாவிற்கு நிம்மதி அளித்தது. கோபால் வைர வியாபாரி. கோபால் மீது பொறாமை கொண்டு கோபாலிடம் வைர கற்களை காட்டுங்கள், நாங்கள் பார்க்கிறோம், வேண்டுமென்றால் வாங்கிக் கொள்கிறோம் என்றனர் அவனது உறவினர்கள். வீட்டிற்கு வந்த உறவினர்கள் கேட்கிறார்களே என்று 10 வைர கற்களை காண்பித்தான். உறவினர்களில் சிலர் சேர்ந்து கொண்டு வைர கற்களுடன் சாப்பிடும் கற்கண்டை கலந்து வைத்து விட்டனர். எது உண்மையான வைரம், எது போலியானது என்று கண்டுபிடிக்க முடியாதபடி செய்துவிட்டனர். கோபாலிடம் திருப்பி வைரக்கற்களை தந்தனர். கோபால் பார்த்துவிட்டு, நான் 10 வைரக்கற்களைத்தான் தந்தேன், இப்போது 20 வைரக்கற்கள் இருக்கிறதே, இது எப்படி என்று குழம்பி போனான்.
கற்கண்டு வாசனை வந்ததால் கற்கண்டு கலந்து இருப்பது தெரிய வருகிறது. உடனே என்ன செய்வது என்று கவலையாக தனது மனைவி விமலாவிடம் கூறினான். விமலா, எறும்பு நிறைய இருக்கும் இடத்தில் வைரக்கற்கள் அனைத்தையும் வையுங்கள் என்றாள். அதன்படியே வைத்தான். எறும்புகள் கற்கண்டை தின்று வைரக்கற்களை மீதம் விட்டுவிட்டது. பிறகு மீதியுள்ள வைரக்கற்களை தண்ணீரில் போட்டு கழுவினார்கள். இப்போது சுத்தமான வைரக்கற்கள் வெளிவந்தன. கற்கண்டுகள் கரைந்து போய்விட்டன. சந்தோஷமாக கோபால் வைரக்கற்களை எடுத்து வைத்து கொண்டார். தன் மனைவி விமலாவுக்கு பாராட்டு தெரிவித்தார். சுத்தமான வைரக்கற்களை வியாபாரிகளிடம் விற்று மிகுந்த பணம் பெற்றார் கோபால். அதில் வீட்டிற்கு தேவையானவையை வாங்கி கொண்டு மீதம் இருக்கும் பணத்தை கொண்டு அன்னதானம், கோயில்களுக்கு சேவை, தர்ம காரியங்கள், மேலும் ஏழை எளியவர்களுக்கு பரிசு பொருட்கள், பண உதவி வழங்குதல் போன்ற சமுதாய சேவையும் செய்தார். கோபாலின் குடும்பம் இப்போது நாட்டு நடப்பு தெரிந்து கொண்டு வரும் சூழலை நன்கு சமாளிக்க கற்றுக்கொண்டார்கள். பொறாமை கொண்டவர்களிடம் இருந்து தப்பித்து கொள்கின்றனர். அதற்கு நல்ல வழியை கையாளுகின்றனர். இப்போது கோபாலின் குடும்பம் மகிழ்ச்சியாக காணப்படுகிறது. கெடுவான் கேடு நினைப்பான். எனவே நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். முடிவுற்றது. சரிங்களா? இந்த கதை உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று எண்ணுகிறேன். இந்த கதை பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து வரும் எமது கதைகளையும் கேளுங்கள். நன்றி. சுபம்.